ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நல்ல புசு புசுன்னு இட்லியும் ஒரு மாதம் ஆனால் கூட புளிக்காத மாவும் இதுக்காக நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்க போகிறோம். எவ்வளவு கஷ்டப்பட்டு அரைச்சாலும் கல் மாதிரி இட்லி வருதே அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நம்ம முதல்ல எடுக்கிறது என்னென்னா 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி. இதுக்காக நீங்கள் கடையில் வாங்கின அரிசி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னா ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி தான். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எடுத்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். 1 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ நாம் இதை எப்போவுமே அரிசி ஊற போடுற இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற போடுறதுக்கு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம கூட சேர்த்துருக்கிறது என்னென்னா 1/2 கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசி. இதுவுமே ரேஷன் கடையில் வாங்கின அரிசி தான். உங்ககிட்ட ரேஷன் கடையில் வாங்கின அரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கின அரிசி கூட இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதே அளவில் நம்ம எடுத்தாவே போதுங்க. நீங்கள் இட்லி அரிசி வாங்கினீங்கன்னா தனித்தனியாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஒரேடியாக இட்லி அரிசியாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 கிலோ அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துருக்கிறோம். இது கூடவே நாம் 4 டீஸ்பூனுக்கு வெந்தயம் போட்டுக்கலாங்க. இப்போ நாம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி முதல்ல நாம் நல்லா கழுவி எடுக்கணும். எப்போவுமே நம்ம ரேஷன் கடையில் வாங்கின அரிசியை முதல்ல நல்லா கழுவிட்டு ஊற வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அந்த அரிசியிலேயே நிறைய அழுக்கு இருக்கும். அதனால் முதல்ல ஒரு 2 or 3 times நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் நம்ம ஊற வச்சு எடுக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் எடுத்துருக்கிறது என்னென்னா உளுந்து. இதுவுமே ரேஷன் கடையில் வாங்கின உளுந்து தான். பாருங்கள், ரேஷன் கடையில் வாங்குகிற உளுந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் எனக்கு வீடியோவில் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நமக்கு ரேஷன் கடையில் உளுந்து கிடைக்குமா கிடைக்காதா, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை கிளியர் பண்ணுறது தான் நான் இந்த மாதிரி பேக்கெட்டோடு எடுத்து காமிச்சிருக்கிறேன். நிறைய ரேஷன் கடையில் உளுந்து கிடைச்சிட்டு தாங்க இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு. ஆனால் வந்து நமக்கு அரிசி வந்து எப்போவுமே நம்ம காசு கொடுக்காம வாங்குவோம். உளுந்து வந்து அந்த மாதிரி நமக்கு ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. 30 ருபீஸ் கொடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு கொடுப்பாங்க. அதாவது நம்ம கடையில் 1 கிலோ உளுந்து வாங்கணும் அப்படின்னா 140 150 அந்த மாதிரி தான் கொடுத்து வாங்குவோம் இல்லைங்களா. ஆனால் இந்த உளுந்து நமக்கு ஒரு 30 50 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு நமக்கு கொடுத்துருவாங்க. இந்த உளுந்தை நான் வந்து இப்போ உங்களுக்கு கொட்டி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே சமயத்தில் இந்த உளுந்தை அரைக்கும் போதும் பாருங்கள், இதில் எவ்வளவு ஏர் பபிள்ஸ் வருதுன்னு நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. கடையில் வாங்குற உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாலிஷ் பண்ணி நல்ல வெள்ளையாக இருக்கும். ஆனால் இதில் வந்து நல்லா பாலிஷ் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. அங்கங்கே கொஞ்சம் தோடு வந்து இதில் இருக்கும். அதாவது கருப்பு கலர் தோல் வந்து அங்கங்கே 1-2 உளுந்தில் இது இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா உளுந்துலையும் இருக்காது, அங்கங்கே மட்டும்தான் இருக்கும். எப்போவுமே நான் இட்லி தோசைக்கு ஊற போடும்போது இந்த மாதிரி கிளாஸ் ஒன்று தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த கிளாஸில் தான் நான் இப்போவும் எடுத்துக்கிறேன். இதோட ஒரு கிளாஸ் அளவு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இதில் வந்து 2 கிளாஸுக்கு நான் எடுத்துக்கிறேன். அதாவது 2 கிளாஸ் அப்படின்னா 200 கிராம் அளவுக்கு இருக்கும். 1.5 கிலோ அரிசி போட்டிருக்கிறோம். அதே மாதிரி 200 கிராம் அளவுக்கு உளுந்து போட்டிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம நல்லா தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், உளுந்து வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்தோம் அப்படின்னா உளுந்தில் இருக்கிற பசை வந்துட்டு நமக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதே மாதிரி உளுந்து அரைக்கும் போது நல்லாவே ஏர் பபிள்ஸ் வரும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற தண்ணியை யூஸ் பண்ணி நல்லா ஊற வச்சு எடுத்துடலாம்.
அரிசி உளுந்து இது ரெண்டுமே 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துடலாங்க. அப்போவே நமக்கு நல்லா ஊறி கிடச்சிடும். இப்போ பாருங்கள், நான் வந்து அரிசி நல்லா கழுவி எடுத்துட்டேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி நாம் இந்த மாதிரி ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு அவல் சேர்த்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்தாவே போதுமானதாக இருக்கும். 1.5 கிலோ அரிசி சேர்த்துருக்கிறேன், 2 கைப்பிடி அளவுக்கு அவல் சேர்த்துருக்கிறேன். இப்போ நாம் நம்ம அரைக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இல்லை மிக்சியில் அரைக்கணும்னா மிக்சியில் அரைக்கலாம், இல்லை கிரைண்டர்லேயோ மிஷின்லேயோ எதில் வேணாலும் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ நாம் உளுந்து எடுத்து பார்க்கலாம். நல்லா ஊறி போயிருக்குது உளுந்து. பாருங்கள், நான் வந்து கடைசியாக நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஸோ வந்து தண்ணி வந்து நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நாம் இந்த உளுந்தை வந்து கழுவக்கூடாதுங்க. மறுபடியும் இப்படியே டைரெக்டாக போட்டு நாம அரைக்க ஆரம்பிச்சிடணும். அதாவது நம்ம அளவுக்கு அதிகமாக உளுந்தை போட்டு கழுவும் போது தான் அதில் இருக்கிற பசை எல்லாமே நமக்கு வீணாக போயிடும். இன்றைக்கி நான் வந்து இதை மிக்சியில் தான் அரைச்சி காமிக்க போகிறேன். பாருங்கள், நம்ம அரைக்கும் போது இதே தண்ணியை யூஸ் பண்ணலாம், இல்லை வேறு தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நாம் அந்த தண்ணியிலேருந்து அப்படியே எடுத்து அரைக்க ஆரம்பிச்சிடணும், அவ்வளோதான். இப்போ நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம தண்ணி ஊற்றும் போது கூட உளுந்தோட அளவுக்கு கரெக்டாக நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் நமக்கு நிறைய ஏர் பபிள்ஸ் வரும். இப்போ பாருங்கள், அந்த உளுந்தில் எவ்வளோ ஏர் பபிள்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து கையை தொட்டு நம்ம உடைக்கும் போதே முட்டை முட்டையாக ஒவ்வொன்றா உடைக்கிற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு அதில் ஏர் பபிள்ஸ் இருக்குது. நம்ம உளுந்து அரைக்கும் போது எப்போவுமே இதை கவனிங்க. நீங்கள் உளுந்தில் இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ் இருந்தால் தான் நம்மளுடைய இட்லி, தோசை இது எல்லாமே ரொம்ப சாஃப்டாக வரும். உளுந்து அரைக்கும் போது இந்த டிப்ஸே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் உளுந்து வடை போடுறதா இருந்தாலும் கூட இந்த மாதிரியே செய்யுங்க. அப்போ தான் நமக்கு உளுந்தில் இருக்கிற பசை வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இப்போ நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த மாவு. நான் வந்து இதை 2 டைம்ஸாக அரைச்சி எடுத்துட்டேன். ஏன் அப்படின்னா 200 கிராம் அளவுக்கு உளுந்து போட்டிருந்ததால் ஒரே அடியாக அடிக்க முடியல. ஸோ 2 டைமாக இதை வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நம்ம உளுந்தோட அளவு வந்து நம்ம கிரைண்டரில் அரைக்கும் போது நமக்கு எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு நிறைய வரும். நாம் இந்த மாதிரி நம்ம மிக்சியில் அரைக்கும் போது பாருங்கள், ரேஷன் கடையில் வாங்குகிற உளுந்து இல்லை பொருட்கள் வந்து நம்ம குவாலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு விடவே கூடாதுங்க. கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கடையிலையும் நாங்கள் உளுந்து வாங்குவோம். ஏன் அப்படின்னா ரேஷன் கடையில் வாங்குகிற உளுந்து ஒரு மாதத்துக்கு பத்தாமல் இருக்கும் இல்லைங்களா? அதனால் கடையிலையுமே நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறது உண்டு. எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இப்போ வந்து நான் வந்து அரிசியும் அரைச்சிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி அரிசி உளுந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கையிலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறது தான் ரொம்ப நல்லது. அப்போ தான் நமக்கு கையில் இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாம் சேர்ந்து மாவை வந்து இன்னும் நல்லா உப்ப வைக்கும். கையிலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, எந்த விதமான கட்டி எதுவுமே இல்லாமல். கடைசியாக நம்ம அரைக்கிறதுக்காக பயன்படுத்தின அந்த பாத்திரங்களும் அந்த மிக்சியில் இருக்கிற அந்த மாவு எல்லாமே எடுத்து கழுவி இதுலேயே ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், மாவோட அளவு எவ்வளவு இருக்குதுன்னு அப்படின்னு. அதாவது நான் வச்ச பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தான் இருக்குது. இது வந்து மறுநாள் ஆனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். நான் வந்து இதை நைட்டு 10 மணிக்கு தான் அரைச்சி வச்சேன். நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து காலையில் 6 மணிக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மாவு வந்து எப்படி உப்பி போயிருக்குது பாருங்கள். அதாவது நான் வச்ச பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தான் இருந்தது. இப்போ எந்த மாதிரி உப்பி இருக்குதுன்னு பாருங்கள். இதை நம்ம ஒரு கரண்டி வச்சு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு ஏர் பபிள்ஸ் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு மாவு இருந்தது அப்படின்னா நாம் போடுற இட்லியும் சரி தோசையும் சரி எல்லாமே சாஃப்டாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நாம் வந்து இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சோம் அப்படின்னா ஒரு 2 வாரம் ஆனால் கூட மாவு புளிக்கவே புளிக்காதீங்க. முக்கியமாக இந்த வேலைக்கு போகிறவங்க, குழந்தைங்களை வச்சுருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே நம்ம வந்து டெய்லி மாவு அரைச்சி வைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். நாம் வந்து ஒரு 5 டேஸ் அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் நாம் இந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு மாவு புளிக்கவே புளிக்காது. கண்ணை மூடிட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி எடுக்கலாங்க. பாருங்கள், மாவுமே சாஃப்டாக இருக்கும் நமக்கு. மற்றபடி நம்ம மாவு அரைச்சி வச்சோம் அப்படின்னா ஒரு 3 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புளிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நாம் வந்து அரிசி அரைக்கும் போது நம்ம அவல் சேர்த்துக்கிட்டோம் இல்லைங்களா, அது வந்து இன்னும் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அவலுக்கு பதிலாக நிறைய பேர் சாப்பாடு கூட சேர்த்துப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சாப்பாடு சேர்த்து நம்ம அரைச்சோம் அப்படின்னா அந்த மாவு வந்து 3 நாளுக்கு மேலே தாங்கவே தாங்காதுங்க. அதுக்கு மேலே மாவு வந்து புளிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இட்லி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லா கவனிங்க, நான் வந்து உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். நிறைய பேர் வந்து நம்ம இட்லி செய்யும் போதே சோடா உப்பு அந்த மாதிரிலாம் சேர்ப்பாங்க. நம்ம கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அங்கே எல்லாமே சோடா உப்பு சேர்த்து தான் நமக்கு வந்து இட்லியை புஸ்ஸுன்னு கொடுக்குறாங்க. இட்லி தோசை இது எல்லாமே நம்ம டெய்லி சாப்பிட்ற ஒரு உணவுப் பொருள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நாம் காலையிலையும் சாப்பிடுவோம், சாயங்காலமும் சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு உணவுப் பொருளை நம்ம வந்து டெய்லி பேக்கிங் சோடா சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து அது நல்லதே கிடையாதுங்க. அதனால் நார்மலாக நேச்சுரலாக இருக்கிற இந்த மாதிரி விஷயங்களை நம்ம யூஸ் பண்ணி நம்ம இட்லி தோசைக்கு நம்ம மாவு புளிக்க வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக டெய்லி லைஃப்பில் பேக்கிங் சோடா, அதாவது சோடா உப்பு சேர்த்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இட்லி வந்து வெந்துடுச்சு. இட்லி வந்து எவ்வளோ சூப்பராக புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். இட்லி வந்து லைட்டாக சூடாக இருக்குது, அதனால தான் அந்த தட்டில் வந்து லைட்டாக ஒட்டிக்கிட்டு இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. இதை நான் வந்து பிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து எல்லா இட்லியுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இட்லி ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக தண்ணி தெளித்து விடணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லா ரிமூவ் ஆகி கிடைக்கும் நமக்கு. லைட்டாக ஓரத்துலலாம் இருக்குது இல்லைங்களா, இட்லி வந்து சூடாக இருக்கிற காரணத்தினால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் இட்லிக்கு மாவு ஊற்றும் போது முக்கால்வாசி தாங்க ஊற்றணும். நம்ம ஃபுல்லாக ஊற்றி வச்சோன்னா அது தட்டு ஃபுல்லாக பரவி நம்ம கழுவும் போது ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் முக்கால்வாசி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அது வேகும்போது இன்னும் கொஞ்சம் புஸ்ஸுன்னு வந்து நமக்கு எடுக்கும் போதும் ஈஸியாக இருக்கும், அதை கழுவுறதுக்கும் வசதியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி வந்து நான் மீன் குழம்பு வச்சுருந்தனால மீன் குழம்பும் இட்லியும் தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம இட்லியை பிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இட்லி வந்து பார்க்குறதுக்கு பாருங்கள், ஒரு கேக் மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ புசு புசுன்னு. இது வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் நமக்கு. இது வந்து நானே சாப்பிட்டுக்கிறேன் இப்போது. ரொம்ப சூப்பரான மீன் குழம்பும் சூப்பரான டேஸ்டியான இட்லியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இட்லி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் கண்ணை மூடிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். இது வரைக்கும் நீங்கள் கல் மாதிரி இட்லி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.